இப்போ அவர் இங்க வரக்கூடாது, இன்னும் இத்தனைக்கும் தமிழகத்துல எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, இல்லைன்னா கூட நீங்க எலெக்ஷனுக்காக அவர் வராரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சாயம் பூசுவீங்க. அவர் கடவுளை வழிபடுறதுக்காக வர்றாரு. தியான மண்டபம் அது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது விவேகானந்தர் அவர்கள் வந்து தியானம் பண்ண இடம் அது. அப்போ அந்த இடத்துல வந்து அவர் தியானம் பண்ண வரேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு இங்க எல்லாரும் தையா தக்கா அப்படின்னு குதிச்சா இதுல என்ன இருக்கு? இந்த திராவிட கட்சிகள் வந்து தமிழன்கிற அடையாளத்தையே அழிச்சு திராவிடன் அப்படின்னு ஒரு ஐடென்டிஃபிகை நம்ம கிட்ட கொடுத்துட்டு, ஒரு ஐடென்டிட்டியை கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, கோவிலுக்கு போறதே ஒரு குற்றச்செயல் மாதிரி பண்ணியிருந்தாங்களா இல்லையா? அவங்க கட்சியில யாராவது கோவிலுக்கு போயிட முடியுமா? அப்பட்டமா வெளியில திருட்டுத்தனமா தலையில முக்காடு போட்டுட்டு தானே கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க அவங்க கட்சிக்காரங்களா. ஒரு திராவிட கட்சியோட பேரை வச்சுட்டு வந்து முதல் முறையா வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். கொல்லூர் மூகாம்பிகைக்கு போயிட்டு அவரோட தங்கவாளை வந்து அவர் கொடுத்துட்டு வந்தார். அப்புறம் jayalalitha அம்மா எத்தனை கோவில்களுக்கு வந்து அவங்க அந்த கொடை அளிக்கிறது, கோவில்களுக்கு யானை கொடுக்கறதாகட்டும், கோயில்களுக்கு தன்னால போயிட்டு வரதாகட்டும், எல்லாமே அவங்க வந்து வெளிப்படையா பண்ணிட்டு இருந்தாங்க. கி வீரமணி அவர்களே வந்து 2003ல ஒரு இன்டர்வியூல கொடுத்துருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாவோட பேரை தாங்கின ஒரு கட்சியில இருந்துகிட்டு இந்த அம்மா வந்து ஒரு பச்சை இந்துத்துவவாதி மாதிரி நடந்துக்கிறாங்க, அது எப்படி ராமர் கோயிலோட கரசேவைக்கு வந்து இந்த அம்மா வந்து ஆதரவு தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. கி வீரமணி அவர்களே வந்து jayalalitha அம்மா வந்து ஒரு பச்சை இந்துத்துவவாதின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசியலை விட்டு போனா அப்படியே தமிழக அரசியலை தரிஞ்சு தலையில விழுந்துரும். சும்மா எல்லாரும் வாய்க்கு வாய் சொல்ல வேண்டியது, ஆனா போயிருவாங்களா? ஒரு விஷயம்தான், அவர் எப்படி இருக்காரு பாருங்க. annamalai அவர்கள் என்ன சொல்றது, நீங்க வரப்போதே 10 பேரு, 10 பேருக்கு நாங்க சோறு போடுறோம்னா, நீங்க முதல்ல ஒரு முற்றுகை போராட்டம்னாவே உங்க தமிழ்நாடு congress ல வந்து ஒரு 10 பேர் தான் இருக்காங்கன்னு முதல்ல கலாய்க்கிறாரு. அதுவே முதல்ல புரியல இவங்களுக்கு. ஆனா அதுவே annamalai அவர்கள் கூட சொல்லிட்டாரு. ஏன்னா இவங்க ரயில் மறைக்கிறதுக்கே 4 பேர் தான் போவாங்க, அதே 6 பேரை கூட சொல்லிட்டாரு தலைவர். 10 பேருன்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க வெக்கப்பட்டுக்கிட்டு இல்ல 10 பேர்ல நாங்க ஒரு 100 பேரா அது வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்ல. seeman அண்ணா அவங்க பேசுறத வந்து நம்மளாம் வந்து ஒரு கருத்துலயே எடுத்துக்க முடியாது. அவரே 6 மாசத்துக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லுவாரு, 6 மாசத்துக்கு அப்புறம் அவரே ஒண்ணு பேசுவாரு. அவரே பெரியார் என்னென்னலாம் திட்டிருக்கிறாரு, அவரே திருப்பி அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்றது தெரியும். அவரே மாட்டுக்கறி திங்கிறத பத்தி முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் மாடு என் தோழன், என் நண்பன், என் சொந்தக்காரன் பாரு, இல்ல மாடு வேணுமா நல்லா தின்னுடா, வாரத்துக்கு 2 தடவை தின்னுன்னு அவரே தான் சொல்லியிருப்பாரு. ஒருவேளை அந்த அம்னீசியா, செலக்டிவ் அம்னீசியா மாதிரி அவர் இப்படி மாறி மாறி இருப்பார் போல இருக்கு. அவரே தான் அந்த 2016 எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அந்த மக்கள் நல கூட்டணி
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில மகளிரணி செயற்குழு உறுப்பினர் திருமதி சுமதி மேகவர்ணம் அவர்கள். வணக்கம். இன்னையோட வாரணாசி பிரச்சாரத்தை முடித்து மோடி அவர்கள் கன்னியாகுமரியில விவேகானந்த மண்டபத்துல 3 நாட்கள் தியானம் செய்ய வராரு. இதற்கு எதிர்கட்சியினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த ஒரு 3 நாட்கள் தியானத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்குமே நம்மளோட அரசியலமைப்பு சட்டப்படியே அவங்கவங்களோட மத நம்பிக்கைகளை அவங்க கோவில்ல போய் வழிபடுறதை வந்து தடுக்கிறதுக்கு இங்க யாருக்குமே உரிமை கிடையாது. இப்போ அவர் வந்து இப்போ இவ்வளவு தூரம் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் இந்த ரொம்ப ஒரு இவ்வளவு தொடர்ந்து டெடியஸான ஒரு கடினமான வேலைகள் தொடர்ந்து பிரச்சாரம் எல்லாம் முடிச்சுட்டு அவர் அதுக்கப்புறம் இங்க இப்ப தமிழ்நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப முதல்வர் அவர்கள் எல்லாம் கொடைக்கானலுக்கு டூர் போனாங்க, அவர் சின்னவர்லாம் ஃபாரின் போனாங்க. ஸோ உங்களோட ரிலாக்ஸேஷனுக்கு நீங்க அதை பண்றீங்க. அப்போ மோடிஜி அவர்கள் வந்து அவர் வந்து கோவில்களுக்கு தான் போறாரு. ஸோ அவர் வந்து நமக்கு வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்காக அவர் வந்து இங்க கன்னியாகுமரிக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு அங்க வந்து தியானம் பண்றாரு அப்படின்றாரு. இப்போ அவர் இங்க வரக்கூடாது, இன்னும் இத்தனைக்கும் தமிழகத்துல எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, இல்லைன்னா கூட நீங்க எலெக்ஷனுக்காக இவர் வராரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சாயம் பூசுவீங்க. அவர் கடவுளை வழிபடுறதுக்காக வர்றாரு. தியான மண்டபம் அது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது விவேகானந்தர் அவர்கள் வந்து தியானம் பண்ண இடம் அது. அப்போ அந்த இடத்துல வந்து அவர் தியானம் பண்ண வரேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு இங்க எல்லாரும் தையா தக்கா அப்படின்னு குதிச்சா இதுல என்ன இருக்கு? அவர் வந்து ஒரு மத வழிபாடு, அது கிட்டத்தட்ட ஒரு மத வழிபாடு தான். நாங்க எங்க கோவில அது எங்களோட நம்பிக்கை, எங்களுக்கு அங்க வந்து தியானம் பண்றதுங்கிறது எங்களோட எனர்ஜியை வந்து நாங்க ரீகெயின் பண்ணிக்க முடியும் அப்படின்றது எங்களோட நம்பிக்கை. அப்போ நீங்க அங்க வரக்கூடாது, இதுல வந்து அரசியல் இது இருக்கு, இன்னும் எலெக்ஷன் முடியல அப்படின்னு சொல்லி இப்படி நீங்க கதறினா அப்ப உங்களோட பயம் எந்த அளவுக்கு இவங்களுக்கு இருக்கு அப்படின்றத பார்க்கணும். மோடி அவர்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு பயம். ஐயோ இதை வந்து இதனால மக்கள்கிட்ட இதாயிடுவாரு, இவர் போய் இப்படி தியானம் பண்ணி உட்காந்தாருன்னா தமிழக மக்கள்கிட்ட வந்து மோடிஜி இங்க வந்திருக்காரு, கன்னியாகுமரியில போய் உட்காந்துருக்காருன்னா தமிழக மக்கள்கிட்ட அவர் வந்து ஒரு இதாயிடுவாருன்றத பயத்தையும் பதட்டத்தையும் தான் அது வந்து காட்டுது, வேற எதுவுமே கிடையாது.
ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சிட்டு 1ஆம் தேதி எலெக்ஷன். ஸோ மீடியால யாருமே பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது லைம் லைட்லயே இருக்கணுன்றதுக்காக கரெக்டா அந்த 30, 31, 1 எலெக்ஷன் முடியுது, அதை காட்டுறேன்.
அப்படியே அவர் போறதா இருந்தா இங்க தமிழ்நாட்டுல எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, நார்த்ல தானே இப்ப என்ன எலெக்ஷன் அடுத்த இதுல நடந்துட்டு இருக்கு. அப்ப அவர் அங்கதானே போய் எதுலயாவது உட்காந்து இது பண்ணணும், லைம் லைட்ல வரணும்னு. அவங்களுக்கு உண்மையாலுமே இது ஆத்ம தேடுதலுக்கான இது. முன்னாடி போன தடவை இதானப்ப அவர் வந்து கேதார்நாத்ல போயிட்டு அங்க வந்து உட்காந்துருந்தாரு. இந்த தடவை கன்னியாகுமரிக்கு வராங்க. ஸோ அவங்களுக்குன்னு எனக்கு இந்த இடத்துக்கு போனா எனக்கு மன அமைதி கிடைக்கும், எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வரதுன்னா எல்லாத்துக்குமே நீங்க அரசியல் சாயம் போட்டுனா என்ன அர்த்தம்? இன்னொன்னு அவர் போய் தியானம் தான் பண்ண போறாரு. அப்ப தியானம் பண்றாரு அப்படிங்கிறப்ப அவரை போய் உட்காந்து தியானம் பண்றப்ப யாருமே வந்து ஜூம் பண்ணி ஒன்னெல்லாம் எடுத்துட்டு இருக்க போறது இல்லை. அவர் உள்ள நுழையிற வரைக்கும் தான் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அவர் போய் தியானத்துல தான் உட்கார போறாரு. அப்போ இதுல லைம் லைட்ல இருக்கணுன்றதுக்கு என்ன இருக்கு? அப்படி லைம் லைட்ல இருக்கணும்னா அவர் என்ன பண்ணிருக்கலாம், அங்க இங்கேயும் சுத்தி வர்றதுக்கு டூர் போறேன்னு போயிட்டு ஒவ்வொரு நாளைக்கு இந்த இடத்துல இருக்காரு, இந்த இடத்துல இருக்காரு, இந்த இடத்துல இருக்காரு போட்டோ போட்டுட்டே இருக்கலாமே, அதுதானே லைம் லைட்ல இருக்கிறது.
ஏன்னா இப்போ 3 நாள் அங்கே இருக்கிறது அப்படின்றது கண்டிப்பா news சேனல்ஸ்ல அந்த 3 நாள் அதுதான் போகும். ஏன்னா மோடி அவர்கள் அங்கே இருக்காரு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு.
எங்க இருந்தாலுமே அவர் போட தானே செய்வாங்க. இப்ப அவர் இங்க வரலாம டூரே போறாருன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டுல இருக்கிற இந்தியால இருக்கிற சுற்றுலா தலங்களுக்கு எல்லாம் போறாருன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தளத்திலயும் இருக்க போய் மோடிஜி அவர்கள் இன்னைக்கு இங்க வந்தாரு, மோடிஜி இங்க வரதானே போகுது. அப்ப அவர் எப்படி இருந்தாலும் லைம் லைட்ல தான் இருப்பாரு. இதை பண்ணி தான் பண்ணணும்ன்றது அவருக்கு அவசியமே கிடையாது. அவர் இன்னைக்கு என்ன பண்ணாலுமே அது வந்து ஹாட் டாபிக் இன்னைக்கு.
அந்த கேள்வி என்னன்னா, 1ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அந்த ரிசல்ட்டுக்கு 2 நாட்கள் இருக்குல்ல, அப்ப கூட போயிருக்கலாமே.
இல்ல ஒருத்தவங்க இது எலெக்ஷனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது அவர் வந்து சாமி தான் கும்பிட வச்சு இங்க வந்து உட்காந்துட்டு ஏதாவது இப்ப பேச போறாரு, ஒரு மீட்டிங் போட்டு பேசுறாரு, இல்ல எதனா பண்றாருன்னா நீங்க சொல்லலாம். அவர் போய் அமைதியா சாமி தான் கும்பிட போறாரு. அதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றதே வந்து மிகப்பெரிய ஒரு ரொம்ப தப்பான இது. அது
மாதிரி annamalai அவர்கள் வந்து jayalalitha அவர்கள் ஒரு ஹிந்துத்துவவாதி அப்படின்ற ஒரு லேபிளுக்கு நிறைய பேர் அகெயின்ஸ்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. அவங்க எங்கேயுமே தான் அப்படின்ற ஒரு முத்திரை அவங்க காட்டினது இல்லை. அவங்க எல்லா மதத்துக்கும் மாணவர்களாக தான் இருந்திருக்காங்க. எதுக்காக annamalai வந்து திரும்ப திரும்ப அதிமுகவை வந்து சீண்டி பாக்குறாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இந்துத்துவவாதி அப்படின்னாலே வந்து அடுத்த மதத்துக்கு எதிரானவங்கன்னு எப்படி ஒரு இது ஒரு டெஃபினேஷன் இருக்கா? இந்துத்துவவாதினாவே என்ன? முதல்ல நாங்க எங்க தர்மத்தை இது பண்ணுவோம், எங்களுக்கு உண்டான தர்மங்களையும் கொள்கைகளையும் நாங்க ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவோம், எங்களோட கோவில்களை பாதுகாக்கணும், எங்களோட தர்மத்தை பாதுகாக்கணும், இதுக்கான வழிமுறைகளை பாதுகாக்கணும், இதெல்லாம் செய்வோம். ஆனா மித்த மதங்களுக்கு உண்டான மரியாதையும் கொடுப்போம். அதான் இந்துத்துவாங்கிறது. இப்போ நீங்க jayalalitha அவர் சொன்னார் அப்படின்னா அவர் ஒத்த வரியில சொன்னாரு. இன்னைக்கு நீங்க மொத்த கூட்டமும் கத்திரிட்டு இருக்கிறாங்க, என்ன இந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல இந்த திராவிட கட்சிகள் வந்து தமிழன்கிற அடையாளத்தையே அழிச்சு திராவிடன் அப்படின்னு ஒரு ஐடென்டிஃபியை நம்ம கிட்ட கொடுத்துட்டு, ஒரு ஐடென்டிட்டியை கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, கோவிலுக்கு போறதே ஒரு குற்றச்செயல் மாதிரி பண்ணியிருந்தாங்களா இல்லையா? அவங்க கட்சியில யாராவது கோவிலுக்கு போயிட முடியுமா? அப்பட்டமா வெளியில திருட்டுத்தனமா தலையில முக்காடு போட்டுட்டு தானே கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க அவங்க கட்சிக்காரங்களா. ஒரு திராவிட கட்சியோட பேரை வச்சுட்டு வந்து முதல் முறையா வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். கொல்லூர் மூகாம்பிகைக்கு போயிட்டு அவரோட தங்கவாளை வந்து அவர் கொடுத்துட்டு வந்தார். அப்புறம் jayalalitha அம்மா எத்தனை கோவில்களுக்கு வந்து அவங்க அந்த கொடை அளிக்கிறது, கோவில்களுக்கு யானை கொடுக்கறதாகட்டும், கோயில்களுக்கு தன்னால போயிட்டு வரதாகட்டும், எல்லாமே அவங்க வந்து வெளிப்படையா பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஒரு இந்து அப்படிங்கிறத, நான் ஒரு பாப்பாத்தி, இன்னும் சொல்ல போனா நான் ஒரு பாப்பாத்தி அப்படின்றதே அவங்க சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்க அவங்க இந்துத்துவான்றதுக்கு எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அவங்க தன்னோட இதுல உறுதியா இருந்தாங்க. ராமர் கோவில் அப்படின்றது பிரச்சனை வந்தப்போ அவங்க கேட்டாங்க, ராமருக்கு கோவில் அங்கே கட்டாம பாகிஸ்தான்ல போய் கட்டுவாங்க அப்படின்னு கேட்டாங்கல்ல. அதே மாதிரி கரசேவை நடந்தது. அந்த கரசேவை ராமர் கோயிலுக்கு அது பண்றப்ப அதுக்கு அவங்க ஆதரவு தெரிவிச்சாங்க. அதே போல 98ல முதன் முதல்ல வந்து இங்க தமிழ்நாட்டுல bjp கூட கூட்டணி வச்சு வாஜ்பாய் அவர்களை வந்து பிரதமரா இது பண்றதுக்கு பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணது jayalalitha அம்மா தான்.
ஆமா, ஆனா அதுவே ஒரு வருஷத்துல கலைச்சதும் jayalalitha அவர்கள் தானே.
அதுதான் சொல்றேன் இல்லையா, அரசியல் கொள்கைகள் அவங்களுக்கு மாறும், எல்லாம் பண்ணலாம். அடுத்து அவங்க தான் வந்து ஒரு துணை பிரதமரா வரணும், இல்ல அடுத்த பிரதமரா வரணுங்கிற ஒரு இது இருந்தது அவங்களுக்கு, அதை அவங்க மூவ் பண்ணாங்க. ஆனா அவங்க தன்னை ஒரு இந்துத்துவவாதிங்கிறத எந்த இடத்துலயுமே வந்து மறைக்கல. அவங்க ஒரு தன்னோட தேசியவாதியாகவும் இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க வந்து இப்ப இவங்க பதவி ஏற்கிறாங்க jayalalitha அம்மா, அதுக்கு மோடிஜி அவர்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்குறாங்க. அப்ப அவர் கூட அங்க கூட்டணியில இருந்த அவர் ஜவஹர்ல வந்து எதிர்ப்பு தெரிவிச்ச கூட அப்ப அம்மா வந்து இது பண்ணலையே, மோடிஜி அவர்கள் வந்தார்ல, அம்மா வந்து பதவி ஏத்தப்ப 2011 பதவி ஏத்தப்ப வந்தாங்கல்ல,
அதே jayalalitha அவர்கள் தான் மோடியா லேடியானும் கேட்ட விஷயங்கள் நடந்தது.
கேட்டாங்கம்மா. நான் தான் சொல்றேன் இல்லையா, அரசியல் ஐடியாலஜின்றது தனி, அவங்களுக்கான அவங்க கட்சி எல்லாருமே அவங்கவுங்க கட்சியை வளர்க்கறதுக்காக எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு இல்லையா, அதை தான் வந்து annamalai அவர்கள் சொல்றாங்க. நான் தான் ஒரு இந்துத்துவ, அவங்க வந்து jayalalitha அம்மா வந்து எந்த இடத்துலயுமே ஒரு காம்ப்ரமைஸே பண்ணிக்கல. நான் வந்து இந்துங்கிறத மறைக்கிறது, இப்போ எதுக்காக இதை சொல்றாங்க அப்படின்றதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து இந்த திமுக அப்படின்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்பட்டமான வந்து கடவுள் மறுப்பை சொல்றது, கடவுளை வந்து இழிவா பேசுறது, இந்து மத நம்பிக்கைகளை வந்து இழிவுபடுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கவங்க. ஆனா jayalalitha அம்மா அப்படிங்கிறவங்க வந்து அந்த நாத்திகம் அப்படின்ற பக்கத்துக்கே போறது கிடையாது. அவங்க வந்து நான் வந்து ஒரு வந்து ஆர்த்தடாக்ஸ், ஒரு இந்து, நான் என்னோட நம்பிக்கைகளை கரெக்டா ஃபாலோ பண்றவங்க அப்படின்றதுல இருந்தவங்க. அப்போ இந்த தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான நாத்திகத்துக்கு எதிராக இருக்கவங்க எங்க இருந்தாங்க? அம்மா பின்னாடி இருந்தாங்க. இன்னைக்கு இவர் எடப்பாடி என்ன பண்றாரு?
முன்னால விபூதி வச்சுட்டு வருவாரு, இப்ப பாத்தீங்கன்னா விபூதி அழிச்சிட்டு வர்றது. நாங்க தான் வந்து சிறுபான்மையினருக்காரங்க. நீங்க சிறுபான்மையினருக்காரங்களா இருங்க, ஆனா இந்துவா இருக்கிறவங்க வந்து சிறுபான்மையினருக்கு இது பண்ண முடியாதா? அப்போ இவங்க கிட்ட இந்த மாதிரியான ஒரு இது, நாங்க வந்து எஸ்டிபிஐ கூட கூட்டணி வச்சிருக்கோம், அதனால நாங்க வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க போறப்ப, அப்போ இந்த அம்மாவோட இந்துத்துவ சித்தாந்தத்துக்காகவும் அம்மா இந்த அளவுக்கு கோயில்களுக்கெல்லாம் பண்றாங்கிறதுக்காகவும் உங்களுக்கு பின்னாடி இருந்தாங்கல்ல லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்களோட எவ்வளவு கடுமையான அதிருப்தியை நீங்க வந்து சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, அதை பத்தி அவங்க யோசிக்கிறது கிடையாது. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அம்மாக்கு அப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய இது, அவங்க அதை ஃபாலோ பண்ணல. அப்போ அந்த அவங்களுக்கெல்லாம் எங்க புகலிடமா இருக்கு? bjp தான் புகலிடமா இருக்கு. அவங்க bjp நோக்கி வராங்க அப்படின்றதுக்காக தான் சொல்ல வருது. இதுல இவங்க குதிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அம்மா வந்து ஒரு சுத்தமான இந்துத்துவ தலைவருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இதை வந்து கி வீரமணி அவர்களே வந்து 2003ல ஒரு இன்டர்வியூல கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாவோட பேரை தாங்கின ஒரு கட்சியில இருந்துகிட்டு இந்த அம்மா வந்து ஒரு பச்சை இந்துத்துவவாதி மாதிரி நடந்துக்கிறாங்க, அது எப்படி ராமர் கோயிலோட கரசேவைக்கு வந்து இந்த அம்மா வந்து ஆதரவு தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. கி வீரமணி அவர்களே வந்து jayalalitha அம்மா வந்து ஒரு பச்சை இந்துத்துவவாதின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரியா annamalai அவர்கள் சொன்னா நீங்க குதிக்கிறீங்க.
அதே மாதிரி காஞ்சியில வந்து காஞ்சி வரத பெருமாளுடைய கோவில் அந்த ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டார்ல மேலிடர் ஒருத்தர், அப்போ கூட சங்கராச்சாரியரை கைது பண்ணது வந்து jayalalitha ஆட்சியில அவங்க தானே. ஸோ அதை ஒரு விஷயமா பார்க்கும்போது என்ன கேட்குறாங்க, ஒரு ஹிந்துத்துவவாதி வந்து எப்படி ஒரு சங்கராச்சாரியரை போய் கைது பண்ணுவதில் வந்து நடவடிக்கையில ஈடுபடுவாங்க அப்படின்னு.
நீங்க இதை தான் புரிஞ்சுக்கணும். இந்துத்துவவாதின்னா அவங்க வந்து ஒரு மத வெறி பிடிச்சவங்க. எங்க மதத்துல இருக்கவங்க தப்பே செஞ்சாலும் நாங்க வந்து அவங்கள மூடி மறைச்சுக்குவோம், அவங்கள காப்பாத்துவோம் அப்படிங்கிறவங்க கிடையாது. இந்துத்துவவாதி அப்படின்னா என்னோட தர்மத்துக்கு தான் நான் இது பண்ணணும் ஒழிஞ்சு தப்பு யார் செஞ்சாலும் உங்க மேல என்ன நடவடிக்கைனோ நீங்க ப்ரூவ் பண்ணி வெளியே வாங்க. அதே சங்கராச்சாரியார்ட்ட போய் அம்மா வந்து வணங்கி அவரை போய் பார்த்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்கல்ல. அப்போ எனக்கு உங்க மேல ஒரு மடாதிபதியா நம்பிக்கை இருக்கு, உங்களை நான் வந்து வணங்குறேன், உங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறேன். அங்க வந்து ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்குது, அதுல அவர் மேல இது வருது, போனாரு அவர் கோர்ட்ல போய் குற்றம் இல்லாத நிரூபிச்சு வந்துட்டாரு. அப்போ அம்மா போய் அவங்க போய் அவங்கள அரெஸ்ட் பண்ண கிடையாது. அப்போ இது மாதிரி எதுக்கும் எதுக்கும் நீங்க முடிச்சு போட்டு என்ன இது பண்றதுங்கிறத இதுதான் சொல்றது. அப்போ நீங்க இதுதான் மதவெறி அப்படின்றத இங்க கிடையாது. இந்துத்துவா அப்படிங்கிறது வந்து நீங்க தப்பு பண்றீங்கன்னா அது தனி, அது கிரைம், அது உங்களுக்கு மேல ஒரு இது வருதுன்னா அதை நீங்க ப்ரூவ் பண்ணிட்டு வெளியே வாங்கன்ற ஸ்டாண்ட்ல அவங்க கரெக்டா நின்னாங்க. இதே தான் இன்னைக்கு வந்து நாங்க எங்களோட இந்துத்துவவாதிகளோடதும் அதுதான். நாங்க வந்து மத வெறி பிடிச்சி எங்களோட செய்யறவங்க தப்புனா கூட நாங்க வந்து அவங்கள வந்து இது பண்றதுங்கிறது கிடையாது. தப்பு செஞ்சா கட்டாயம் அவங்களுக்கு இதாகணும். அதே நேரத்துல இந்துத்துவவாதிகள் அப்படின்னா வந்து முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரானவங்க அப்படின்றது ரொம்ப ஒரு தவறானது. ஏன்னா இந்துத்துவவாதிகள்னா எங்க மதத்துக்கு மேல எங்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதையும் மதிப்பு இருக்கோ அதே அளவுக்கு அடுத்த மதத்துல இருக்கவங்களுக்கும் நாங்க மரியாதையும் கொடுப்போம், இதையும் கொடுப்போம். அதுதான் வந்து இந்துத்துவாங்கிறது.
இப்போ அவங்க 3 மதத்தையும் அவங்க அகெயின்ஸ்ட் பண்ணி பேசினதுல எல்லாத்துக்குமே அவங்க சரியா பார்த்தப்போ ஹிந்துத்துவவாதின்னு ஒரு டேம்ல அவங்கள சொல்லும்போது இஸ்லாம்ஸ்ல வந்து இந்த ஈது நடக்கும்போது முதல் முதலா இந்த இஃப்தாரை வந்து இங்க இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து அவங்க தான். ஸோ அப்படி இருக்கும்போது இங்க யாருமே பண்ணாத அந்த சிறுபான்மையினர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு அந்த ஒரு விஷயத்த வந்து jayalalitha அவர்கள் பண்ணும்போது ஏன் நாங்க வந்து அவங்க இஸ்லாம் மதத்துக்கான தலைவர் நாங்க எடுத்துக்க கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
அவங்க இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க கிடையாது, அவங்க இந்து மதத்துல பிறந்தவங்க. அவங்க ஒரு பிறப்பால ஒரு இந்து. அவங்க கடைசி காலம் வரைக்கும் ஒரு வெளிப்படையா தான் கோயில்களுக்கு போறது, தன்னோட இந்து மத சம்பிரதாயங்களை பின்பற்றுறதுதான் கரெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப எப்படி அவங்கள ஒரு இஸ்லாமிய தலைவர் சொல்லுவீங்க? நீங்க இன்னைக்கு மோடிஜி அவர்கள் இருக்காரு. மோடிஜி அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கான நலத்திட்டங்கள் ஏகப்பட்டது அறிவிச்சிருக்காரு.
அவர்களோட கல்வி உதவித்தொகையாகட்டும், சிறுபான்மையினருக்கான தொழில் தொடங்குற உதவியாகட்டும், சிறுபான்மையினர் சேர்த்த இளைஞர்களுக்கான தொழிற்பயிற்சி கொடுக்கறதாகட்டும்னு கிட்டத்தட்ட அவ்வளோ ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ஆனா மோடி அவர்கள் தன்னை ஹிந்துத்துவவாதி, ஹிந்துன்னு லேபிள் பண்ணி பல இடத்துல பேசியிருக்காங்க. அந்த ஒரு டேமையும் அந்த ஒரு விஷயத்த jayalalitha பேசினது இல்ல.
அததான் சொல்றோம், நாங்க இந்துத்துவவாதினா நாங்க பிறப்பால இந்து, நாங்க இந்துவா இருக்கிறதுனால நாங்க இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எதிரானவங்க கிடையாது. நாங்க இந்த பாரத தேசத்துல பிறந்த எல்லாருமே இந்திய குடிமகன்கள். இந்திய குடிமகன்கள் எல்லாருக்கும் என்ன நலத்திட்டம் பண்ணணுமோ எல்லாமே நாங்க செய்வோம். ஆனா நாங்க பிறந்தது இந்து. அப்ப நாங்க இந்துவா பிறந்தனால நாங்க இந்துன்னு சொல்றதுக்கே உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்கா? இப்போ நீங்க இந்த திராவிட கழகத்துல இருக்கிறாங்க. இப்ப இவங்க வந்து ரம்ஜானுக்கு இதுக்கெல்லாம் வாழ்த்து சொல்றாங்க, கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்றாங்க. ஏன் இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாங்க? அப்ப அதுதானே மதவெறி. இந்துக்கள் மீதான மதவெறி இருக்கா இல்லையா? அதே இந்த பக்கம் மோடிஜி பாருங்க, நீங்க வந்து அவர் வந்து மதவெறியருங்கிறீங்க. அவர் வந்து இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றாரு, கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றாரு, இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றாரு. அப்ப யார் இங்க வந்து மதவெறி பிடிச்சவங்க? நான் எந்த தர்மத்துல பிறந்திருக்கேன்னா அந்த தர்மத்தை தானே நான் ஃபாலோ பண்ணிட்டு போகணும். அப்ப அந்த தர்மத்துல நான் பிறந்திருக்கேன்னு சொல்றதுனாலே அவங்க வந்து ஒரு மதவெறி பிடிச்சவங்களா? நான் இந்துவா பிறந்திருக்கேன், நான் ஒரு இந்து, நான் இந்துத்துவ கொள்கைகளை ஃபாலோ பண்றேன், நான் இந்துத்துவ சித்தாந்தத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்றதே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை குத்தம் பண்ண மாதிரி நீங்க எல்லாம் குதிக்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த தமிழ்நாடு அரசியலை வந்து இந்தியாவோட அரசியலை வந்து கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இத்தனை வருஷமா இங்க ஆட்சி புரிஞ்சதா congress உம் இங்க இருக்கிற திமுகவும்.
அதே மாதிரி jayalalitha அவர்களுக்கு பின்னாடி வந்து ஒரு ஹிந்து ஓட் பேங்க் இருந்தது, அதே மாதிரி பிராமின் ஓட் பேங்கும் இருந்தது. ஸோ அதை வந்து இப்போ admk வந்து லைட்டா ஒரு சறுக்குன ஒரு நிலையில இருக்கும்போது அதை கவர் பண்றதுக்கு தான் இந்த நிலையில இப்படி ஒரு டேமை வந்து இல்லைன்னா இந்த வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், அந்த ஓட்டை இந்த பக்கம் எடுக்கிறது annamalai அவர்கள் இப்போ அதை பத்தி பேசுறதுக்கான தேவைகள்.
இந்த ஓட்டை இழுக்கிறது அதெல்லாம் அதுக்கான அவசியம் எதுவுமே கிடையாது. இங்க தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவா எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இங்க இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதே annamalai அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க. இது அவர் சொன்னது அவங்க கேட்டதுக்கு அவங்க வந்து தன்னை வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்காத ஒரு இந்துவா தன்னை வந்து அவங்க இது பண்ணிட்டாங்கிறதா ஒரு இந்துத்துவ தலைவர்னு சொன்னாங்க. admkல இருக்கிற தொண்டர்களுக்கே தெரியும் அங்க நிலைமை என்ன, அவங்க எவ்வளவு காம்ப்ரமைஸ் ஆயிட்டு இருக்கிறாங்க. இதே அவர் ஜெயக்குமார் அவர் வந்து பேசுறாரு பாருங்க, நாங்க மதவெறி பிடித்த பாஜக இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப இவங்களை கூட்டணி வச்சிருக்கப்ப உங்களுக்கு வந்து அது தெரியலையா? இன்னொன்னு வந்து சொல்றாங்க திமுக அங்க பாருங்க அந்த அடுத்த அதர் ஸ்டேட் எல்லாம் அணை கட்டிட்டு கிடக்குது அப்ப நான் கேக்குறாங்க, நீங்க தானே எதிர்கட்சியில இருக்கீங்க, admk தானே எதிர்கட்சி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எத்தனை இடத்துல நீங்க வந்து இப்ப எலெக்ஷன் நடந்ததுல எலெக்ஷன்ல எத்தனை இடத்துல வந்து பாருங்க அதர் ஸ்டேட்ல வந்து இத்தனை இடத்துல அணை கட்டிட்டு இருக்காங்க, திமுக அரசு வந்து வாய்மூடி மௌனமா இருக்கு அப்படிங்கிறத எத்தனை இடத்துல இவங்க வந்து முன் வச்சாங்க? நீங்க நாங்க ரெண்டு பேரும் திராவிட பங்காளிகள்னு சொல்லிட்டு கை கோத்துக்கிட்டு நீங்க வந்து அப்படியே வந்து வாய்மூடி மௌனமா இருக்கிறப்ப உங்க அதிமுக இருக்கிறவங்களே எவ்வளவு அதிருப்தியில, கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க. அப்போ நீங்க அம்மா இருந்திருந்தா அந்த மாதிரி இருந்திருப்பாங்களா அப்படிங்கிற வார்த்தை ஒவ்வொரு அதிமுக தொண்டர் வாயில இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இவங்க இப்படி இருக்காங்க, இதே அம்மா இருந்தா இப்படி இருந்திருப்பாங்களா அப்படின்றது எல்லாருக்கும் அந்த அதிருப்தி இருக்கு. அதனால இதை வந்து annamalai அவர்கள் இதை சொல்லிதான் வந்து இது பண்ணணுன்ற அவசியம் எதுவுமே கிடையாது. இவங்க வந்து இப்ப சொல்ற ஜெயக்குமார் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? போய் ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதானே, ஒவ்வொரு இடத்துலயும் உட்கார வேண்டியதானே. கேரளால தர்ப்பணம் கட்டிட்டு இருக்காங்க, கர்நாடகால கட்டிட்டு இருக்காங்க, ஆந்திரால கட்டிட்டு இருக்காங்க. நீங்க எதிர்கட்சி தலைவரா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இப்ப annamalai அவர்களுக்கு இது பண்றதுக்காக இதை சொல்றீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க ஏன் அதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கல? ஏன்? அப்ப தமிழக மக்களோட நலனை பத்தி இவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு நான் இதானா நீ வரணும், நீ இதானா நான் வரணும், ஆனா இங்க இன்னொருத்தனை உள்ள விட்டுறக்கூடாது, அவன் ஏதாவது வாயை திறந்தாலே அவனை போட்டு அடிப்போம். நம்ம
ஜெயக்குமார் அவர்களும் சொன்னாங்க, கரை சேவைக்கு வந்து அம்மா ஆதரவு தெரிஞ்சுக்க அப்படின்னா நான் வந்து இதை விட்டே வெளியில போயிடுறேன் அப்படி அரசியல்.
news பேப்பர்ல வந்துருச்சு பாருங்க, news பேப்பர் இதோட வந்திருக்கு பாருங்க. jayalalitha அம்மா வந்து ஓப்பனா வந்து கரசவைக்கு பண்ணாங்க, ஒரு டிபேட்ல அவங்க நேராவே சொல்லியிருக்காங்க.
அவர் எதுக்காக அரசியலை விட்டே நான் போயிடும்னு அவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை எடுக்கணும் முடிவை?
ஆமாங்க, இப்ப அரசியலை விட்டு போனா அப்படியே தமிழக அரசியல தரிஞ்சு தலையில விழுந்துரும். சும்மா எல்லாரும் வாய்க்கு வாய் சொல்ல வேண்டியதானா போயிருவாங்களா? அவங்க தான் news பேப்பர் ப்ரூஃபோட எல்லாரும் போட்டிருக்காங்களே, இப்ப அவர் போயிட வேண்டியதானே? news பேப்பரோட தானே போட்டிருக்காங்க. அதுல வந்து பாருங்க, அந்த டேட் போட்டு உங்களுக்கு வேணும்னா அதை போடுறேன், இதுல போடுங்க சேனல்ல. அம்மா வந்து வந்து நாங்க அயோத்தியில நடக்கிற கரசேவைக்கு என்னோட முழு ஆதரவை தெரிவிக்கிறேன்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பாஜக தலைவர் அத்வானி அவர்கள் வந்து வரவேற்பு சொல்லி ஹெட்லைன்ல போட்டிருக்காங்க. அப்ப இவர் என்ன பண்ணுவாரு? இப்ப இவர் போயிருவாரு அரசியலை விட்டுட்டு? சும்மா எதனாவது பேசணுன்றதை பேசுவாங்க. இது அவங்க வந்து கட்டாய மதமாற்ற தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க அம்மா, பசுவதை தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, கோவில்கள்ல நிறைய அதை கொண்டு வந்தாங்க. அதனால நிறைய அவங்க வந்து அந்த இந்துத்துவ சித்தாந்தத்துல அவங்க ரொம்ப கரெக்டா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. திரும்ப திரும்ப சொல்றது, அந்த இந்துத்துவாங்கிற டேர்மை நீங்க தப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. தப்பா வந்து இங்க வந்து எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் இங்க பிரச்சனை. இந்துத்துவவாதினா ஏன் அவன் வந்து முஸ்லீம்க்கு கிறிஸ்தவனுக்கு எதிரானவன்றதே முதல்ல தவறானது. அதை தான் இங்க வந்து எல்லாரும் இப்ப தயா தக்கன்னு குதிச்சுட்டு இவங்க வந்து எல்லாம் இப்ப அப்படியே சீன் போட்டுட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
இன்னொரு விஷயம், இதை எதிர்த்த இன்னொரு ஸ்ட்ராங்கான ஒருத்தங்க யாருன்னு பார்த்தா சசிகலா அவங்க. jayalalitha அவங்க கூட இவ்வளோ காலமா இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களோட ஒவ்வொரு அசைவும் தெரிஞ்ச ஒருத்தங்க தான் அவங்களோட உச்ச நண்பர் அப்படின்னு சொல்றவங்க தான் சசிகலா அவர்கள். ஏன்னா இப்ப பாஜக கூட டிடிவி தினகரன் வந்து ஒரு கூட்டணியில இருக்கும்போது டிடிவி தினகரன் அவர்களும் சசிகலா அவர்களும் குட் டேர்ம்ஸ்ல இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சசிகலா அவர்கள் வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளில விடுறாங்கிற போது ஒரு சந்தேகம் இங்கே ஏற்படுது அப்படின்றாங்களே.
அது அவங்களோட கருத்து. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருந்தது, ஆனா மத நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிறாங்க. இது என்னது? இது என்னமோ அந்த பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்போன்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கடவுள் நம்பிக்கை இருக்கு அப்படின்னா எந்த கடவுள் நம்பிக்கை? எங்க இந்து மதத்தை சார்ந்த நம்பிக்கை தானே. அப்ப இந்து மதத்தை சார்ந்தவங்கன்னா அவங்க இந்துத்துவ தலைவர் தானே. தன்னை நான் இந்த இந்த தமிழ்நாட்டோட அரசியல்லே பாத்தீங்கன்னா எப்ப இந்த திராவிட கட்சிகள்னு முன்ன வருதோ அப்ப அவங்க என்ன பண்றாங்க, தீவிரமான கடவுள் மறுப்பு, நாத்திகம், இதை தானே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க இங்க. அப்போ ஒரு நெத்தியில குங்குமம் வச்சுட்டு வந்தவங்களை பார்த்து கலைஞர் அவர்கள் வந்து என்ன உன் நெத்தியில ரத்தம் வருது அப்படின்லாம் கலாச்சாரம் தானே, சாமி கும்பிடுறவங்களுக்கு இது பண்ணாரு தானே, இது எல்லாமே நடந்தது. அப்போ நான் ஒரு ஓப்பனா நான் வந்து ஒரு இந்து அப்படின்னு சொல்லி நான் வந்து கோவிலுக்கு போவேன் அப்படின்னு வெளிப்படையா அறிவிச்சுக்கிட்ட ஒரு இந்துத்துவ தலைவர் அவங்க. அப்ப இதை சொல்றதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? ராமர் கோயிலுக்காக வெளிப்படையா குரல் எழுப்பினவங்க அவங்க. annamalai அவர்கள் இன்னைக்கு சொல்றாங்க, 370 காஷ்மீர்ல 370 இது பண்றதை பத்தி அம்மா அவர்கள் வந்து அப்பயே ராஜ்யசபால பேசியிருக்காங்க. அப்ப எப்பேற்பட்ட ஒரு தேசியவாதி இன்னைக்கு இவங்களால வந்து இந்த திராவிட கட்சிகள்லாம் எப்படி தமிழர்களே தமிழர்கள்னே சொல்லாம திராவிடர்கள்னு ஒரு அடையாளப்படுத்தி கடுமையான குழப்பத்தை உண்டுபாக்கி பிரிவினைவாதம் பேசுறதா இவங்களோடது. ஆனா அம்மா வந்து நான் ஒரு இந்து, நான் ஒரு நேஷனலிஸ்ட் அப்படிங்கறதுல எப்பவுமே ரொம்ப தெளிவா தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிட்டவங்க.
சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் தான், annamalai அவர்கள், அதாவது செல்வ பெருந்தகை அவர்கள், நாங்க கமலாலயத்துக்கு வந்து போராட்டம் பண்ண வரோம்னு சொன்னா எத்தனை பேர் வரீங்க சமைக்கிறதுக்கு அப்படின்ற அந்த ஒரு குவாரல் நடந்துட்டே இருக்கும்போது இப்போ evkselangovan அவர்கள் beef சமைச்சு வைங்க நீங்க சமைக்கும் போது அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய விஷயமா மாறிடுச்சு. அதுக்கு ஏன் நீங்க பன்றிக்கறி சமைக்க கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு மாறி மாறி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடக்குது இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு விஷயம்தான், அவர் எப்படி இருக்காரு பாருங்க. annamalai அவர்கள் என்ன சொல்றது, நீங்க வரப்போதே 10 பேரு, 10 பேருக்கு நாங்க சோறு போடுறோம்னா, நீங்க முதல்ல ஒரு முற்றுகை போராட்டம்னாவே உங்க தமிழ்நாடு congress ல வந்து ஒரு 10 பேர் தான் இருக்காங்கன்னு முதல்ல கலாய்க்கிறாரு. அதுவே முதல்ல புரியல இவங்களுக்கு. ஆனா அதுவே annamalai அவர்கள் கூட சொல்லிட்டாரு. ஏன்னா இவங்க ரயில் மறைக்கிறதுக்கே 4 பேர் தான் போவாங்க, அதே 6 பேரை கூட சொல்லிட்டாரு தலைவர். 10 பேருன்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க வெக்கப்பட்டுக்கிட்டு இல்ல 10 பேர்ல நாங்க ஒரு 100 பேரா அது வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்ல. என்ன கேக்குறாங்க, எங்களுக்கு நான்வெஜ் வேணும், beef வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவங்க கிட்ட பிரச்சனையே இதுதான். இங்க என்ன அப்படின்னா, இங்க நீங்க கேட்டீங்க இல்லையா, இந்துத்துவானா என்ன, இந்துத்துவா என்னன்னா, இந்துத்துவா அப்படின்னா இந்த இந்து தர்மத்துக்குள்ள நான்வெஜ் சாப்பிட்றவனும் இருக்கான், நான்வெஜ் சாப்பிடாதவங்களும் இருக்கிறாங்க. என்ன அப்போ இங்க என்ன அப்படின்னா, இப்ப நீங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க, நான் சாப்பிடுவேன்னா நான் எடுத்துட்டு வந்து ஒரு தட்டை உங்க மூஞ்சிக்கு முன்னாடி நீட்டுறதுங்கிறது எவ்வளவு ஒரு உச்சபட்ச அநாகரிகம். அப்போ உனக்கு beef பிடிக்கும்னா நீ சாப்பிடு, ஆனா நாங்க மாட்டை தெய்வமா கும்பிடுறவங்க. எங்க கிட்ட வந்துட்டு எங்களுக்கு மாடுதான் பால் கொடுக்குது, மாடை வச்சுதான் நாங்க உழவு செய்யறோம், மாடு எங்க வீட்டுல ஒருத்தரா இருக்கு, அப்போ எங்க வீட்டுல இருக்க ஒருத்தரை வந்து நாங்க வெட்டி சாப்பிடுவோமா? நீ திங்கிறன்னா தின்னுட்டு போ. அதை எடுத்து கொண்டு வந்து போட்டோ எடுத்துட்டு என் உணவு என் உரிமைங்கிறது இதெல்லாம் என்னது? அடுத்தவனை சீண்டுறது தானே. அதை தான் annamalai கேட்டிருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்க, எங்க வீட்டுக்கு வரதுனா நான் என்ன போடுவேனோ அதை தான் நீ திங்கணும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டா, அப்போ இப்ப இவங்க தான் வந்து மதவெறியர்கள். என்ன சொன்னா அவன் வந்து மத உணர்வு புண்படும். இப்ப நான் வந்து மாட்டை சாமியா கும்பிடுறேன்னா அப்ப நீ அந்த மாட்டை வெட்டி எனக்கு சோறு போடு, அப்பதான் உன் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு உச்சபட்ச மதவெறி. அப்போ இவங்க இதே congress வந்து இந்த congress கட்சி இருக்காங்கல்ல, இவங்க நார்த்ல போய் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்க தைரியம் இருக்கா இளங்கோவன் அவர்களுக்கு? கொடுக்க மாட்டாங்க. அங்க போய் வேற வேஷம் போடுவாங்க. அங்க நான் ஒரு கவுல் பிராமணன் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோயிலா சுத்தி சுத்தி உளுந்து எந்திரிச்சு வந்துட்டு இருப்பார் ராகுல் காந்தி. இந்த மாதிரி ரெட்டை வேஷம் போடுறத முதல்ல நிறுத்துங்க. எல்லா இடத்துலயுமே நாங்க திரும்ப சொல்றது அதுதான், உனக்கு என்ன பிடிக்குதோ அவன் அவன் சாப்பாடு, நீ உனக்கு என்ன கர்மம் வேணுமோ பிடிச்சி தின்னுட்டு போ, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா எங்க கிட்ட வந்து என் வீட்டுல வந்து நீ எனக்கு மாட்டுக்கறி சமைச்சு போடு அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு அநாகரிகம். இதே இளங்கோவர்கள் என்ன சொல்லிருக்கணும், நீனே 10 பேர் வருவோன்னு சொல்ற, நாங்க 100 பேர் வருவோம்யா, 1000 பேர் வருவோம்னு சொன்னா நீ கட்சி நடத்த லாய்க்குன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு எனக்கு அந்த கறி போடு இந்த கறி போடு அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன அர்த்தம் அது? அப்ப இவங்கெல்லாம் எந்த லட்சணமா இங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்கன்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
seeman அவர்கள் வந்து ஒரு சவால் விட்டிருந்தாங்க. இந்த வரப்போற தேர்தலை வந்து பாஜகவை விட அதிக பெர்சன்டேஜ் நாங்க எடுப்போம், அதிக சீட்டுகள் வாங்குவோம், எங்களை விட பாஜக வந்து அதிகமா வாங்கிட்டா நான் வந்து கட்சியை கலைச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு annamalai அவர்கள் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் விஜயலட்சுமியோட இதை வந்து அவர் பார்க்கட்டும் அப்படின்னு. அதுவும் ஒரு அநாகரிகமான விஷயம் இல்லையா, ஒரு பர்சனல் விஷயம். இப்போ சொல்லும்போது சரி நீங்க வந்து கட்சியை கலைச்சிட்டு போங்க, இல்ல இன்னொரு விஷயம் வந்து நாங்க கூட்டணியோட நிக்கிறோம், இப்ப நாங்க நிக்கிற இடத்துக்கு மட்டும் பேசுறீங்களா இல்ல மொத்த தொகுதி பேசுறீங்களா, இல்ல நீங்க மொத்த தொகுதி நிக்கிறீங்க பாஜக, அந்த மாதிரி ஹெல்த்தியா அதை பேசியிருக்கலாம்ல, எதுக்கு அவர் வந்து ஒரு விஜயலட்சுமியை பேரை உள்ள எடுத்துட்டு வரணும் அப்படின்னு கேட்டார்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அவங்க எல்லா இடத்துக்கும் பிரச்சனையாகி இதானதுனால அதை சொல்றாங்க. இன்னொரு விஷயம், seeman அண்ணா அவங்க பேசுறத வந்து நம்மளாம் வந்து ஒரு கருத்துலயே எடுத்துக்க முடியாது. அவரே 6 மாசத்துக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லுவாரு, 6 மாசத்துக்கு அப்புறம் அவரே ஒண்ணு பேசுவாரு. அவரே பெரியார் என்னென்னலாம் திட்டிருக்கிறாரு, அவரே திருப்பி அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்றது தெரியும். அவரே மாட்டுக்கறி திங்கிறத பத்தி முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் மாடு என் தோழன், என் நண்பன், என் சொந்தக்காரன் பாரு, இல்ல மாடு வேணுமா நல்லா தின்னுடா, வாரத்துக்கு 2 தடவை தின்னுன்னு அவரே தான் சொல்லியிருப்பாரு. ஒருவேளை அந்த அம்னீசியா, செலக்டிவ் அம்னீசியா மாதிரி அவர் இப்படி மாறி மாறி இருப்பார் போல இருக்கு. அவரே தான் அந்த 2016 எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு இருக்குது, அதுல வந்து நான் அதை பண்ணிட்டானா பாருங்கன்னாரு, அதுக்கப்புறம் திருப்பி இப்படி சொன்னாரு. அதனால அவரோட பேச்சை வந்து நம்ம வந்து கன்சிடரே பண்ண முடியாது. ஏன்னா மாத்தி மாத்தி பேசுறதுல அவர் எவ்வளவு வல்லவர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னொன்னு அவர் பேசுறது எந்த அளவுக்கு 100% ஆத்தென்டிகேட்டடானதுங்கிறது அவரோட அந்த ஆமகரி, நான் போய் AK-47, AK-57, 87லாம் சுட்டேன்றதெல்லாம் தெரிஞ்சிடும். அதனால அவரோட பேச்சை நம்ம வந்து கன்சிடர் பண்ணணுன்றதுக்கு இதே கிடையாது. ஓட்டு வரப்போகுது, ஓட்டு ரிசல்ட் வந்துருச்சுன்னா தெரிய போகுது எவ்வளவு கூட்டணி எவ்வளவு வரப்போகுதுன்றது. இன்னொன்னு இவங்கெல்லாம் வந்து என்ன பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்காங்க, நான் வந்து அரசியலை விட்ட போயிடுவேன், நான் வந்து கட்சியே கலைச்சிருவேன்னா அப்படியே தமிழக மக்கள்லாம் ஐயோ அப்படின்னு பதறி 10 நாள் சாப்பிடாம உட்காந்துருவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இவங்கன்றதெல்லாம் புரியல. இவங்க என்ன இது வரைக்கும் நாங்க தமிழர்கள்னு சொல்லிட்டு முன்னெடுத்தாங்க, தமிழர்களுக்கான முன்னெடுப்பை இவங்க முதல்ல என்ன செஞ்சாங்க, அதுல இருந்து இவங்க விலகி போயிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் அங்க இருக்கிற அதிருப்தியாய் வெளியில வரவங்கல இருந்தே தெரியுது. இவங்க நாங்க வந்து தமிழர்கள் அப்படின்றது என்னன்னா, இங்க ஒரு இத்தனை ஆண்டு காலமா அந்த திராவிட கட்சிகள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தமிழர்கள்ங்கிற அடையாளத்திலே அழிச்சு தமிழக தலைவர்கள், தமிழின தலைவர்கள், தமிழுக்காக பாடுபட்ட தலைவர்களோட அடையாளங்கள்லாம் இங்க அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. இங்க முழுக்க முழுக்க வந்து ஈவேரா, இவர் கலைஞர், இவங்க அண்ணா, இவங்களை மட்டுமே தான் வந்து இவங்க வந்து அப்படியே ப்ரொபகேட் பண்ணிட்டு இருக்காங்க. படிக்கிற பிள்ளைங்களோட பாட புத்தகத்துல இருந்து எல்லாமே இவங்களதான் இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த தமிழுக்காக பாடுபட்ட தொண்டர் தலைவர்கள்லாம் எங்க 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 தமிழக தலைவர்கள்லாம் எங்க? அப்போ தமிழகம் தன்னோட அடையாளத்தை இழந்துகிட்டு இருக்கு. அப்போ தமிழக மக்கள் கிட்ட ஒரு கடுமையான அதிருப்தி இருக்கு. எங்க இவங்க வந்து அப்போ நாங்க வந்து தமிழர்களுக்கான கட்சின்னு வரப்போ அவங்களுக்கு கொடுத்த ஆதரவை இவங்க பண்ற இவங்களோட நடவடிக்கையிலும் சரி, இந்த மாதிரி பேச்சு, பொய்யான பரப்புரைகள், பொய் பேசுறது, மாத்தி மாத்தி பேசுறதுல கடுமையான அதிருப்தியில அவரை தெரிஞ்சுக்கிட்டே வரப்ப இப்போ அப்படியே அவரோட ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப அதுக்கு அவர் பரபரப்பா ஏதாவது சொல்லணுமே அப்படின்றத சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இங்க நாங்க வந்து முன்னெடுக்கிறது அதுதான். நாங்க வந்து ஒரு தேசிய கட்சியா இருந்தாலுமே நாங்க இங்க தமிழகத்துல தமிழர்களுக்கான கட்சி, இங்க தமிழகத்துக்கு என்னதோ அதை சரியா செய்யக்கூடிய கட்சி அப்படின்றதான் நாங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கோம். அதனால தமிழக மக்கள்கிட்ட எங்களுக்கு அந்த பெரும்பான்மையான ஆதரவு வந்துகிட்டு இருக்கிறதுனால அவர் குறுக்க போந்து எதனா சொல்லணுமேனு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ seeman அவர்களை பொறுத்தா பாண்டிச்சேரி இல்லாம 39 தொகுதி நிற்கிறாங்க. பாஜக வந்து கூட்டணி இல்லாம பார்த்தா உங்களோட தொகுதி பிளஸ் உங்க சிம்பல்ல நிக்கிறவங்கன்னு பார்த்தா 20-23 பேர் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு 20-23 பேருக்கும் 39 பேருக்கும் நல்ல ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அந்தையும் இதையும் பிளஸ் பண்ணா அந்த 39 விட பாஜக அதிகமா எடுத்துருமா?
அதுதான் எங்க தலைவரும் சொல்றாரு, வரும் நீங்க பாருங்க, ரிசல்ட் வந்தோன்னே பாத்துக்கலாம் அப்படின்றதையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் நாகரிகமா அவரும் சொல்லிட்டாரு, அவரோட குரல் வந்து தமிழகத்துல வந்து ஒரு அவசியமான குரல், அதனால அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடத்தை நாங்க அவங்களுக்கு ஏற்படுத்த விரும்பல, அவர் ஏதோ இதுல பேசிட்டாரு அதை விடுங்க அப்படின்றதையும் அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. அதனால கட்டாயம் கூட தான் வரும், இவங்க அதை பத்தி இது பண்றதுக்கே கிடையாது. எதையாவது சொல்லி, அதாவது இப்ப இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க ரொம்ப லைம் லைட்டுக்குள்ளேயே இல்ல ரொம்ப சைலண்ட் மோட்ல இருக்கீங்க அப்படின்னா உடனே annamalai அவர்களை வந்து ஏதாவது விமர்சனம் பண்ணணும், annamalai சொன்ன ஒரு கருத்தை வந்து எதிர் பண்ணா உடனே அது வந்து பூமராங் மாதிரி எல்லாரும் அப்படியே எல்லா மீடியாவும் முடிச்சுப்பாங்க, பேசுவாங்க அப்படின்றத இன்னைக்கு தமிழ்நாட்டுல ட்ரெண்டா இருக்கு. ஏன்னா இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் அங்கங்க சுற்றுலா அது இதுன்னு போயிட்டு ஜாலியா இருந்துட்டு இருந்தாங்க. என்னடா அது அரசியல் கிழமையே சூடு பிடிக்கலையே, அமைதியா இருந்தாங்க. annamalai அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, உடனே அதை பிடிச்சிட்டு ஒரு வாரமா இன்னைக்கு பரபரப்பா எல்லா மீடியாலையும் இன்னும் அதை தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, நம்ம லைம் லைட்டுக்கு வரணும்னா annamalai அவர்கள் சொன்னதுக்கு நம்ம ஏதாவது கவுண்டர் கொடுக்கணும், annamalai அவர்களை ஏதாவது பேசணும், annamalai அவர்களுக்கு வந்து நம்ம ஏதாவது மரியாதை இல்லாம பேசணும், இல்ல அவரை வந்து வம்பிழுக்கணும் அப்படின்றத இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு அஜெண்டாவே பண்ணிட்டு இருக்காங்க.